ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு அப்படின்றது அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் அப்படின்றது பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. வராது அப்படின்னு நினச்சிருந்த கடன் இப்போ உங்களுக்கு வந்து சேரும். உடல் நலன் லைட்டாக பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு அப்புறமா உங்களுக்கு சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நன்மை பயக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்து வந்த அந்த பதவி உயர்வு அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றதால மனசில் ஒரு சின்ன உற்சாகம் அப்படின்றது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்த மாதிரியே திருப்தியாக இருக்கும். பண வரவு சுமூகமாக நடக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மனதுக்கு உற்சாகம் தரக்கூடிய சம்பவங்கள் இந்த வாரம் நடக்கும். விருந்தினர்கள் வருகையும் இந்த வாரம் இருக்கும். அலுவலகத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு வாரமாக ரிஷபராசிக்கு இந்த வாரம் இருக்க போகுது. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாள் 5, 8, அதிர்ஷ்ட எண்கள் 5, 7.